இருபதுல இருந்து நாற்பது வயசுல இருக்கக்கூடிய மக்கள்ல அதிகரித்து வரக்கூடிய புற்றுநோய்களை பற்றி ஒரு விவாதம் நடந்தது. பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் கூடுது. இதுவரைக்கு இந்தியாவில் பெரிய அளவில் வராது என்று எதிர்பார்த்த பல்வேறு புற்றுநோய்கள், குடல் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், கணைய புற்றுநோய், வயோதிகத்தில் வரக்கூடிய புராஸ்டேட் புற்றுநோய் எல்லாம் கூடிக்கொண்டே இருக்கு. சிறு பிள்ளைகள்ல ஏழு வயது எட்டு வயதுல ஒரு காய்ச்சல் என்று வந்தால் பதை பதைக்கக்கூடிய சூழல் பெற்றோருக்கும் மருத்துவருக்கும் வந்துடுச்சு. முன்னால காய்ச்சல்னா ஒரு கஷாயத்தை குடிச்சிட்டோ இல்ல ஒரு மாத்திரையை போட்டோ போயிடுவோம். ஆனால் இன்றைக்கு ஒரு நான்கு ஐந்து நாட்கள் காய்ச்சல் தாண்டி விட்டா பதறுகிறது பெற்றோர் மனமும் மருத்துவர் மனமும். ஏதாவது இரத்த புற்றுநோயினுடைய குறிகுறி இருக்குமோன்னு சாதாரணமாக சோதித்து பார்க்க வேண்டிய சூழல் உருவாகிருச்சு. என்ன காரணம் என்றால், நல்லா புரிந்து கொள்ளணும், மாணவர்கள் நிறைய இருக்கீங்க, கல்லூரி மாணவர்கள் இருக்கீங்க. பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் தான் தாயார் தந்தையார் வழியிலிருந்து வரக்கூடிய புற்றுநோய் காரணிகளோடு வரக்கூடிய நோய்கள் பத்து சதவீதம் தான். எண்பத்தைந்து சதவீதமான புற்றுநோய்கள், பல நோய்களுக்கு இன்னைக்கு காரணமும் தெரியல, ஆனால் எண்பத்தைந்து சதவீதத்துக்கு மேல நம்முடைய உணவும் சுற்றுச்சூழலும் தான் காரணமாக இருக்கிறது. அதனால் உணவில் மிக மிக கவனமாக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். கல்லூரி மாணவர்களை பார்த்த உடனே, எங்க மாணவர்கள் பார்த்த உடனே என் என் மருத்துவமனையில் நடந்த ஒரு சின்ன சம்பவம் ஞாபகம் வருது. இதே மாதிரி ஒரு பொறியியல் கல்லூரி படித்து விட்டு ஆக சிறந்த ஒரு மனிதராக பெங்களூர்ல ஒரு பொறியியல் துறையில வேலை பார்த்துட்டு வந்த ஒரு மாணவர், ரெண்டாயிரத்தி ஒன்பது உங்களை ஞாபகம் இருக்கலாம் சில பேருக்கு, அவதார் என்று ஒரு படம் வந்துச்சு. அந்த அவதார்ங்கிற படம் தான் வந்து தமிழ் திரைப்படத்தை புரட்டி போட்ட, ஆங்கில திரைப்படத்தை புரட்டி போட்ட, உலகமெல்லாம் ஒரு திரைப்படங்கள்ல ஒரு பெரிய பாய்ச்சல் பாய்ச்ச ஒரு படம் கிராபிக்ஸ்ல. அந்த கிராபிக்ஸ்ல நம்ம தமிழ்நாட்டுக்கு பையன் ஒரு பையன் இதே மாதிரி உங்களை மாதிரி படிச்ச ஒரு பிடெக் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் படிச்ச பையன் படிச்ச வேலை செஞ்சான். அவங்க அம்மா பெருமிதமா வந்து என்ன சொன்னாங்க, சார் அந்த படத்தை பார்த்தோன்னே டக்குன்னு எந்திரிச்சு வந்துடாதீங்க, கடைசியில எழுத்து போடும்போது என் பையன் பேரும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மா. இன்னும் எனக்கு அந்த குரல் ஞாபகம் இருக்கிறது. அந்த மாணவன் இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசு இருக்கும் அப்போ, பிடெக் முடிச்சு அப்படி ஒரு இதுல வேலை பார்த்து கொண்டிருக்கிற பையனுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு பெருமழை வந்தது சென்னையில. அந்த மழை சமயத்துல பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு வந்து ஒரு வயிற்று வலிக்குது அங்கிள், எனக்கு குடும்ப மருத்துவர், நான் அவர்கள் குடும்ப மருத்துவர், லேசா வயிற்று வலிக்குன்னு வந்தான். சாதாரண வயிற்று வலி ஒரு மூன்று நாட்களில் சரியாக விடும் என்று வழக்கமாக வயிற்று வலி போக்கக்கூடிய மருந்துகள் எடுத்து ஐந்து நாளாயும் குறையல. உடனடியாக சில சோதனைகள், அடிப்படையான சோதனைகள் செய்து பார்த்தால் அவனுடைய வயிறு முழுக்க நிணநீர் கட்டிகள்.
ரத்தத்தில் மிகச் சாதாரணமாக இருக்க வேண்டிய அலகுகள்லாம் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு இருக்கு. எந்த குறிகுணங்களும் கிடையாது. அவன் மது அருந்துபவன் கிடையாது, புகை பிடிப்பவன் கிடையாது. இங்க உள்ள சென்னையில் உள்ள மிக மூத்த புற்றுநோய் மருத்துவர்கள் அத்தனை பேரும் பார்த்துவிட்டு அவனுடைய குடல் பகுதியில, வயிற்று பகுதியில புற்றுநோயினுடைய தாக்கம் இருக்கிறது, ஆனால் எங்கிருந்து துவங்கியது என்று தெரியவில்லை என்றார்கள். நான்கு மாதங்கள் உலகின் உயரிய சிகிச்சைகள் எல்லாம் கொடுத்தும் பலனில்லாமல் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரியில் அவன் தன் இறுதி மூச்சை நிறுத்தி கொண்டான். அதே வருடத்தில் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில் ஒரு கருத்தரங்கில் நான் உட்கார்ந்திருக்கிறேன். உங்களை போல் ஒரு பார்வையாளனாக உட்கார்ந்திருக்கிறேன். ஒரு பேராசிரியர் ஒரு அம்மா பேசுறாங்க. அந்த அம்மா பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்னார்கள். எல்லாரையும் பார்த்து, இங்க உட்கார்ந்திருக்கிற எல்லாரையும் பார்த்து, எல்லாரும் நாற்பது வயது ஐம்பது வயதை ஒட்டியவர்கள், அவர்களை எல்லாம் பார்த்து சொன்னாங்க, இந்த ஒரு தலைமுறை தான், இந்த ஒரு தலைமுறை தான் தன் அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிற துரதிர்ஷ்டவசமான தலைமுறை என்றார்கள். This is the only unfortunate generation, those who are going to see their own children death on their lifetime என்று. அன்று நடந்த சம்பவத்தையும் அந்த அம்மா சொன்ன கருத்தையும் இன்றைக்கு அந்த ஏஒய்ஏ இந்தியாவில் கூடிக்கொண்டிருக்கக்கூடிய புற்றுநோயுடைய புள்ளிவிவரங்களை வைத்து பார்த்தால் நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய இடம் உணவு நண்பர்களே. நமக்கு முன்னால் முன்னிறுத்தப்படக்கூடிய ஒவ்வொரு உணவையும் ஒரு கணம் யோசித்து, இது எனக்கான உணவா, சரியான உணவா, என் உடலுக்கு இன்றைக்கு பாதிப்பு தருமா, நாளைக்கு பாதிப்பு தருமா என யோசித்து யோசித்து சாப்பிடணும். நிறைய இளைஞர்களுக்கு இன்னைக்கு ஃபுடி அப்படின்னா ரொம்ப ஒரு பிரபலமான வார்த்தை ஆயிடுச்சு. சமூக ஊடகங்கள் எல்லாம் மாத்தி மாத்தி உணவை பற்றிய பேச்சு, ஐஸ்கிரீமை கொதிக்க வச்சு சாப்பிடுறது, கொதிக்கிற காப்பியில் ஐஸ்கிரீமை போட்டு சாப்பிடுறது, இப்படி விதவிதமா வருது. சிஸ்லர்ஸ் அப்படின்னு நிறைய ப- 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 பல விளம்பரங்கள் வந்து சமூக ஊடகங்கள்ல ஓடிக்கொண்டே இருக்கிறது. கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இப்படி சின்ன சின்ன மாற்றங்களில் நாவை ருசியை கூட்டி இதை நமக்குள்ள தள்ளக்கூடிய உணவுகள் வருங்காலத்தில் எப்படியான சிக்கல்களை உண்டாக்கும் என்று தயவு செய்து ஒரு கணம் இளைய சமூகம் யோசித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே.